அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வாலா ஆலிஹி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஸ் ரகிலி சத்ரி வசிர்லி அம்ரி வஹுல் தத்தல் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத். ரோம பைசாந்தியர்களாகிய இன்றைய ஐரோப்பாவிற்கு எதிராக போர் செய்து ஷஹீதாகிய முதல் நபர் ஜைது பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஆவார்கள். ஐரோப்பாவிற்கு எதிராக எந்த காலகட்டத்திலும் நீங்கள் எதிராக நிற்க வேண்டும் என்பதையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வாக்கு நமக்கு போதனை செய்கிறது. இதனால் தான் ஜைதுடைய பெயரை அல்லாஹ் திருமறை குரானிலே குறிப்பிடுகின்றான். குரானில் அபுபக்கர் ரலியல்லாஹுடைய பெயர் இல்லை, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹுடைய பெயர் இல்லை, உஸ்மான் ரலியல்லாஹுடைய பெயர் இல்லை. அதே சமயம் ஸைதுடைய பெயரை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சூரத்துல் அக்ஸாபிலே முப்பத்தி மூன்றாம் அத்தியாயத்திலே முப்பத்தி ஏழாம் வசனத்திலே குறிப்பிடுகின்றான். மோத்தா போர் சொல்லக்கூடிய போரானது ஹிஜ்ரி எட்டாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் நடந்த ஒரு போராகும். இந்த போருக்கு மூன்று படை தளபதிகளை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள். முதலாவதாக ஜைத் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அவர்களை தளபதியாக நியமிக்கின்றார்கள். அவர் போரில் கொல்லப்பட்டால் அல்லது காயம் ஏற்பட்டால் அவருக்கு பின் ஜாபர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அவர்கள் தளபதியாக வேண்டும். அவரும் கொல்லப்பட்டு அல்லது காயமடைந்தால் அப்துல்லா இப்னு ரவாஹா அவர்கள் ரலியல்லாஹு அவர்கள் தலைமை தாங்கி தளபதியாக நின்று செயல்பட வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கின்றனர். அவரும் கொல்லப்பட்டால் நீங்களாகவே ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர்கள் அறிவித்து சென்றார்கள். அந்த அறிவிப்பிற்கேற்ற மாதிரி மூன்று பேருமே அந்த போரிலே ஷஹீதானார்கள். இந்த போரின் போது முஸ்லீம்களுடைய படை வெறும் மூவாயிரம் மட்டுமே. அதே சமயம் ரோம பைசாந்திய கிறிஸ்தவருடைய படை ஒரு லட்சம் ஆகும். இன்னும் லஹுகம், ஜூதம், குதஹா என்று சொல்லக்கூடிய கோத்திரங்கள் சேர்ந்து ஒரு லட்சம், மொத்தம் இரண்டு லட்சம் படை வீரர்கள் மோத்தாவை நோக்கி நகர்ந்து வந்தார்கள். முஸ்லீம்களுடைய படையும் மோத்தாவை நோக்கி நடந்து நகர்ந்து கொண்டிருக்க ஜோர்தானுடைய தெற்கு பகுதியில் உள்ள மகான் என்னும் இடத்திலே பாளையம் இறக்கினார்கள் முஸ்லீம்கள்.
இந்த போரின் போது முதலில் படைத்தளபதி ஜைத் ரலி அவர்கள் வஃபாத்தாகின்றார், ஷஹீதாகின்றார்கள். பின்னர் ஜாஃபரும் அதன் பின் அப்துல்லாவும் ஷஹீதாகின்றார்கள். அன்று மோத்தா போரில் முஸ்லீம்கள் ரோம் படையை வீழ்த்தினார்கள். கிழக்க ரோம பேரரசும் இஸ்தான்புல்லும் இன்றைய துருக்கியும் இணைந்த பௌசாந்திய பேரரசு தான் அவர்களை எதிர்த்துத்தான் முஸ்லீம் படையானது வெற்றி வாடகை சூடியது. அன்று நடந்த போரானது ஐரோப்பாவிற்கு எதிரான முதல் முதலாக நடந்த ஒரு போராகும். இனி மெஹிதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்பட்டதும் அவர் செய்யும் முதல் போரும் சிரியாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய யூரோப்பியன் யூனியன் எதிர்த்துத்தான் நடக்கக்கூடிய போராக இருக்கிறது. அமக் தாஃபிக்கின் இடத்திலே வெற்றி கொள்வார் என்று ஹதீஸ்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்றைக்கு அமக் தாஃபிக் உட்பட்ட அந்த சிரியாவானது இன்றைக்கு ஜூலானியுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அது ஒரு பலவீனமான அரசாக இருந்து இன்றைக்கு அமெரிக்கா இஸ்ரேலுடைய அச்சுறுத்தலின் பேரில் தான் அந்த அரசானது வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. எப்படி சிரியா, துருக்கி போன்ற நாடுகள் ஐரோப்பாவோட கட்டுப்பாட்டிற்குள் இனி போகும். ஜைதின் தலைமையில் மோத்தா போர் தொடங்கி கடந்த நூறு ஆண்டுகளுக்கு முன்வரை உஸ்மானி கிலாஃபத்து தான் அரபு முஸ்லீம் உலகம் இருந்தது. இந்த காலகட்டம் வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூன்று நூற்றாண்டுகள், ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் ஐரோப்பாவிற்கு எதிராகவே முஸ்லீம் பேரரசு இருந்து வந்தது. கடந்த நூறு ஆண்டுகளாகவே இப்னு சௌத்ரி ஆட்சியில், வஹாபி ஆட்சியின் போதுதான் ஐரோப்பாவிற்கு ஆதரவாக நட்பு நாடாகி இன்றைக்கு ஐரோப்பாவிற்கு அடிமை நாடாக ஆகிவிட்டது. குரானில் யுத்த பிரகடனமே ஐரோப்பாவிற்கு எதிரான யுத்தமாகும். அல்லாஹ்வுடைய திருத்துதர் அவர்கள் காசிம் பரம்பரையை சார்ந்தவர்கள். காசிம் பெயர் குரானில் இல்லை. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் தன்னுடைய மனைவி ஹதிஜா மீது மிகவும் அதிகமான பாசம் வைத்திருந்தார்கள். அன்னை ஹதிஜாவுடைய பெயரும் இல்லை. தன்னுடைய ஈரக்குலை ஃபாத்திமாவின் பெயரும் திருமறை குரான் இல்லை. அருமை பேரனார் ஹசன் ஹுசனார் பெயரும் இல்லை. ஆனால் ஜெயிதின் பெயர் மட்டும் குரானில் உள்ளது. காரணம், அவர் ஐரோப்பாவிற்கு எதிராக யுத்தம் செய்து முதல் ஷஹீதான தளபதியாக இருக்கின்றார். முன்னூறு பக்கம் உள்ள குரானில் நூற்றி முப்பத்தாறாம் பக்கம் தொடங்கித்தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய பெயரை குரானில் வருகிறது. பத்ர் யுத்தம் ஐரோப்பாவிற்கு எதிரான ஒரு யுத்தமாகும். பத்ரில் தலைமை தாங்கிய அபூஜஹல் பெயர் குரானில் இல்லை. ஆனால் பத்ரில் கலந்து கொள்ளாத அபூலஹபின் பெயர் குரானில் உள்ளது.
அபூஜஹல் ஒரு முக்கியமான ஆளும் அல்ல, அல்லாஹ்வுடைய திருத்துறார்கள் எதிர்க்கும் அளவிற்கு பலம் வாய்ந்தவனும் அல்ல, ஒரு கோழையும் பலவீனமானவனும் தான் அபூஜஹல். இன்றைக்கு அபூஜஹலை சிறப்பித்து சொல்வது என்னவென்று சொன்னால், பத்ர் யுத்த தலைமை தாங்கினான், அவரை வெற்றி கொண்டார் என்று நம்முடைய ஹதீஸ் கிரந்தங்கள் எழுதி வைத்திருக்கின்றன. ஒன்றுக்கும் உதவாத அபூஜஹலை எதிர்த்தார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் செய்தார்கள் என்பது அல்லாஹ்வுடைய திருத்தூதரையை அவமானப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அபூஜஹலுடைய எதிர்க்கவையே தவிர அபூஜஹல் கொள்கையை எதிர்த்தார்கள் என்பதுதான் முக்கியம். அபூஜஹலுடைய கொள்கையை எதிர்த்துத்தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் போர் செஞ்சார்கள். அபூஜஹலின் கொள்கை என்று சொன்னால் மர்தூக்கை கடவுளாக ஏற்ற கொள்கையாகும். யார் இந்த மர்தூக்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல சிலைகளை உடைத்து அதில் பெரிய சிலை கையிலே கோடாரி கொடுத்தாரே, அந்த பெரிய சிலை பேர் தான் மர்தூக் என்று சொல்லக்கூடிய சிலையாகும். இந்த மர்தூக் எப்படி பாபிலோனுக்கு கடவுளானார்கள் என்றால், மர்தூக் ஐரோப்பிய கடவுள் அப்போல்லாவினுடைய மகனாக இருந்தான். இந்த மர்தூக் சிலை காபாவில் கடவுளாக வைக்கப்பட்டது, வணங்கப்பட்டது. இந்த மர்தூக் ஹுபல், லாத்து, மனாத்து, உஸ்ஸா, உருவா போன்ற கடவுளெல்லாம் ஐரோப்பாவை சார்ந்த கடவுளாக இருந்தார்கள். அந்த கடவுள் கொள்கை எதிர்த்த போர் தான் பத்ரு போரை தவிர தனிப்பட்ட நபரை எதிர்த்த போர் அல்ல. பத்ரு போரில் பங்கெடுத்த அபு சூபியான் நபிகள் நாயகம் மன்னித்தார்கள். அபு சூபியான் மேல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபமில்லை, அவனுடைய ஐரோப்பிய கொள்கை மீதுதான் கோபம். நபிகளுடைய முன்பல்லை உடைத்த காலித் பின் வலீத் மீது கோபமில்லை, ஆனால் காலித் பின் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கை மீதுதான் கோபம். அபு சூபியானும் காலித் பின் வலீதும் ஐரோப்பிய கடவுளாகிய லாத்தும் மனாத்தும் உஸ்ஸாமும் உருவாமும் ஹுபலும் மர்தூக்கும் கடவுள் இல்லை என்று உணர்ந்து அல்லாஹ் மட்டுமே கடவுள் என்று சொன்னதால் தான் அல்லாஹ் தூதாவர்கள் மன்னித்தார்கள். உம்முல் குரா என்னும் மக்காவை கீழ்ப்படுத்தியது ஐரோப்பிய கலாச்சார கொள்கையாகும். அதை அடித்து விரட்டினார்கள், உடைத்து அனுப்பினார்கள். அல்லாஹ்வுடைய திருத்துதர்கள் அந்த ஐரோப்பிய கலாச்சார கடவுள் கொள்கையை மீண்டும் அரேபியாவிற்கு கொண்டு வந்தது கடந்த நூறு ஆண்டுகளாக ஆட்சி செய்யும் வஹாபிகள் ஆட்சியாகும். கடந்த நூறு ஆண்டுகளில் சவுதி அரசு இஸ்லாத்திற்கு எதிரான காரியங்களை செய்து ஐரோப்பிய அமெரிக்காவின் நண்பனாக இருப்பது என்பது தஜ்ஜாலுக்கு கொடுக்கும் ஆதரவாகும். இது பற்றி பைபிளிலே வரக்கூடிய வெளிப்பாடு புத்தகத்திலே பதினே பதினேழாம் அத்தியாய பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது, இவர்கள் ஒரே யோசனையுடையவர்கள். யார் என்று சொன்னால் சவுதி, யூரோப்பியன் யூனியன், இஸ்ரேல், அமெ ஒரே யோசனையுடையவர்கள். இவர்கள் ஒரே யோசனையுடையவர்கள். இவர்கள் தங்கள் வல்லமையும் அதிகாரத்தையும் மிருகத்திற்கு கொடுப்பார்கள். இன்று உலகின் வல்லரசு என்று கூறப்படும் அமெரிக்காவை யாரும் மதிக்கிறது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்துக்கு பிறகு அமெரிக்கா என்றால் உலகமே அஞ்சியது. ஆயிரத்தி தொ தொண்ணூறுகளில் சதாம் ஈராக்கை ஆக்கிரமித்த போது, அமெரிக்கா இறங்கி அடித்த போது எல்லோரும் பயந்து ஒதுங்கி நின்றார்கள், யாரும் தட்டி கேட்கவில்லை. இன்றைக்கு பாருங்கள், ஹமாஸும் ஹவுதிகளும் ஹிஸ்புல்லாக்களும் ஈரானும் அமெரிக்காவிற்கு பயப்படுவதில்லை. அமெரிக்காவை இவர்கள் பயப்படுவதில்லை. சின்னஞ்சிறு நாடுகளும் சின்னஞ்சிறு போராளி கூட்டங்களும் அமெரிக்காவிற்கு அஞ்சாமல் இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்களை சமாளிக்க சமாளிக்க முடியாத அமெரிக்காவை நாம் சமாதானமான போவோம் என்று கூறுகிறது. அமெரிக்கா இவர்களுக்கு அஞ்சி இனி நாம் சமாதானமாக போவோம் என்று சொல்லக்கூடியது அமெரிக்கா வல்லரசு தான் இழந்துவிட்டது அர்த்தம். அமெரிக்கா வல்லரசு அதிகாரம் இருந்தது, இப்போது யூரோப்பியன் யூனியனுக்கு அது சென்று கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரியில் ஆட்சிக்கு வந்த ட்ரம்ப் அதை பிடுங்குவேன் இதை பிடுங்குவேன் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு ஆணியை பிடுங்க அவனால் முடியவில்லை. ரஷ்யாவுடன் சைனாவோடு உறவு வைத்தால் டாக்ஸி அதிகமாக போடுவேன் என்று மிரட்டி பார்க்கின்றான், யாரும் அடங்கவில்லை. ஒரு குட்டி நாடு கூட கேட்க மாட்டேங்கிறது. ஏன் என்று சொன்னால் அமெரிக்காவுடைய பயம் இன்றைக்கு மக்கள் மத்தியில் எந்த நாட்டிற்கு மத்தியிலும் இல்லை. இந்த பயத்தை துடைத்து எறிந்தது ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் போராளிகளும், ஹவுதிகள் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் போராளிகளும், இன்னும் ஹிஸ்புல்லா என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் போராளிகளும், இன்னும் ஈராக்குமாகும் ஈரானுமாகும். இந்த ஈரானுடைய ஆதரவில் போர் செய்யக்கூடிய இந்த சிறு சிறு இயக்கங்களுக்கே இந்த அமெரிக்கா அஞ்சி நடுங்கிவிட்டது, அதிகாரத்தை சுருக்கி கொண்டது. தஜ்ஜால் அதிகாரத்தையும் வல்லமையும் மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவுக்கு தஜ்ஜால் கொடுப்பான் என்பதை பைபிளும் சொல்லுகிறது. வெளிப்பாடு புத்தகம் பதிமூணாம் அத்தியாயத்தில் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது அல்லாமல் நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறது. நாற்பத்தி ரெண்டு மாதங்கள்னு சொன்னால் மூன்றரை ஆண்டுகள் தஜ்ஜால், அது அந்தி கிறிஸ்து, அவனுடைய படையாகிய யூரோப்பியன் யூனியன் போர் செய்யும். இது அமெரிக்கா நேரில் வந்து போர் செய்யாது, பத்தோடு பதினொன்றாக நிற்குமே தவிர இதற்கு முன்னால் காட்டிய அந்த கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் காட்டிய வீராவேசம் இன்றைக்கு அமெரிக்காவிடம் கிடையாது. இனி அமெரிக்கா நேரிலே போரும் செய்யாது. இந்த யூரோப்பியன் யூனியன் தான் போருக்கு வரும். யாரிடம் இந்த போர்? முஸ்லீம்களிடம் தான் இந்த போர் நடக்கப்படுகிறது. மூன்றரை ஆண்டு காலம் யுத்தம் யூரோப்பியன் யூனியன் சேர்ந்து எல்லா நாடுகளையும் ஒன்றிணைத்து அரபு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய மூமீன்களாகிய இந்த ஹிஸ்புல்லா, ஹவுதி, ஹமாஸுக்கு எதிராக யூரோப்பியன் யூனியன் போர் செய்யும், ஈரானுடன் போர் செய்யும். ஆனால் இந்த போர் செய்வதற்கான படை இன்றைக்கு ஒவ்வொரு நாடும் தனித்தனியாக வைத்திருந்தாலும் இன்றைக்கு யூரோப்பியனுடைய எல்லா நாடும் ஒன்றிணைந்து ஒரு மிலிட்ரியை, ஒன் ஆர்மியை தயார் செய்து வருகிறது.
காசாவிற்கு சுதந்திரம் வாங்கி தருகிறோம் என்று சொல்லி ஏமாற்றி ஹமாஸ் நீங்கள் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று பிரான்சும் ஜெர்மனியும் சவுதியும் சேர்ந்து சொல்கிறது. இது மிக குறிப்பாக ஹமாஸை சமாளிக்க முடியாமல் யுத்த சமாதானம் நாடு தருகின்ற சொல்லக்கூடிய ஏமாற்றப்படுகிற ஒரு வாக்குறுதியாகவும், ஹமாஸை சமாளிக்க முடியாமல் அடங்கி போகக்கூடிய விஷயமாகத்தான் ஹமாஸ் நீ ஆயுதத்தை போடு என்று சொல்கிறது. ஹமாஸிடம் ஆயுதம் இருந்தால் இஸ்ரேல் காலியாகிவிடும் என்று அவருக்கு நன்றாக தெரியும். இந்த பிரான்ஸு ஜெர்மனியிடம் பெரிய இராணுவம் இருக்கிறது. இனி இதை ஒன்றிணைத்து யூரோப்பியன் யூனியன் இராணுவம் என்று ஒன்று சென்று பரப்புகின்றார்கள். அமெரிக்கா வீழ்ந்து யூரோ யூரோப் தலைதூக்கி கொண்டிருக்கிறது. அன்றைக்கு யூரோப்பியாவை வீழ்த்தி ஜைதுடைய ரலியல்லாஹுடைய அந்த போரானது எப்படி பைசாந்திய ரோம யூரோப்பை வென்றதோ அதுபோல் யூரோப்பின் அனைத்து ஒன்றிணைந்து வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் அல்லாஹ் மெஹிதி அலைஹிஸ்ஸலாம் வழங்கியுள்ளான். நபிகளுடைய வளர்ப்பு மகன் ஜைது ரோம பைசாந்தியர்களை வெற்றி கொண்டது போல் நபி அவர்களின் மகன் ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய பெயர் அஹுல் பைத்தி கடைசி வாரிசு மெஹிதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஐரோப்பிய யூனியன் வெற்றி கொள்வார்கள். அன்றைக்கு ஐரோப்பிய யூனியனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற சிரியாவை மீட்பார்கள், இன்னும் துருக்கியை மீட்பார்கள் என்று ஹதீஸ்கள் மிக தெளிவாக சொல்லித் தருகிறது. இஸ்ரேல் வெற்றி கொள்ளப்படும். இஸ்ரேல் சொல்லக்கூடிய நாடே இந்திய வரைபடத்தில் இருக்காமல் ஆக்கிக் கொள்ளப்படும் என்று அல்லாஹ் ஹதீஸ் சொல்கிறது. மீண்டும் நுபுவத்தின் அடிப்படையிலான கிலாஃபத்தை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பின் மெஹிதி நிறுவுவார். ஆயிரம் ஆண்டு நூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஆண்ட வஹாபிகளுடைய ஆட்சி கொடுங்கோன்மை ஆட்சிக்கும் முடிவு கட்டப்படும். மீண்டும் கிலாஃபத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பதே ஆதாரப்பூர்வமான நபி சொல்கிறது. வாஹிர் தாவானா அல்ஹம்து ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்து.